ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன முக்கியமான விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தாத்தாக்கும் பாட்டிக்கும் சதாபிஷேகம் வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து யாகம் வளர்த்து ரெண்டு பேருக்கும் வந்து அந்த ஆயில் ஹோமம்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே ஸ்டேஜில் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து ஹாப்பியாக நின்றுட்டுருக்காங்க. கோபி இங்கே கீழே தனியாக யாருமே இல்லாமல் அது எல்லாத்தையும் ஏக்கத்தோடு வந்து பார்த்துட்ருக்காங்க. இனியா அப்பப்போ ஸ்டேஜ்லேருந்து திரும்பி அவங்க அப்பாவை வந்து பார்க்குறாங்க. எவ்வளோ பட்டாலும் திருந்தாத ஜென்மம் இல்லையா இனியா, அந்த மாதிரி தான் அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நல்லபடியாக அந்த சதாபிஷேகம்லாம் முடிஞ்சு பாக்யா வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு செயின் வந்து கொடுக்குறாங்க. மாமா இதை வந்து அத்தை கழுத்தில் போடுங்க அப்படின்னதும் உடனே தாத்தா வந்து சொல்கிறாரு, ஏம்மா பிறந்த நாள் வந்து எனக்கு, ஆனால் கிஃப்ட்டு வந்து உங்கள் அத்தைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி கழுத்தில் சந்தோஷமாக அந்த செயினை வந்து போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டிக்கு வந்து குங்குமம்லாம் வைக்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லா குங்குமம்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு பாக்யா வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதை பார்க்கும்போது கோபிக்கு வந்து ஆத்திரமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செழியன் ஜெனி வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்புறம் எழில் அமிர்தா இவங்க வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. அமிர்தா வந்து தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து ஜாடை காட்டி நீ வா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் வந்து வாங்க வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்வி வந்து வராங்க. செல்வி வந்துட்டு, அம்மா நான் வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்தவ இல்லதா, இருந்தாலும் வந்து எத்தனை வருஷமா உங்களோடய இருக்கல, என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னது பாட்டி சொல்கிறாங்க. ஏய் செல்வி நீயும் இந்த குடும்பம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டே கீழேருந்து பழனிசாமி வந்து வர்றாரு. பழனிசாமி போயிட்டு அப்படியே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்பா நீ தான் முதல்லயே வாங்கிட்டேப்பா அப்படின்னாலும் இருந்தாலும் இன்னொரு தடவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உனக்கு வந்து எல்லா நல்லதுமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் இப்போ செழியனுக்கும் ஜெனிக்கும் பார்த்தோன்னா நல்லபடியாக வந்து குழந்தை பிறக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இனியாவுக்கு வந்து நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எழிலுக்கு வந்து நீ உன் வாழ்க்கையில் எதெல்லாம் நினச்சிட்டு இருக்கியோ அது எல்லாமே வந்து நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லி ஆசீர்வாதமும் வாழ்த்தும் கொடுக்கணுமோ அந்த மாதிரி பெரியவங்களான இவங்க ரெண்டு பேரும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து கோபி வந்து பார்த்துட்ருக்காரு. எழில் வந்து தாத்தாக்காக அவங்க வாங்கிட்டு வந்த அந்த வாட்சை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அப்போ தாத்தா வந்து சொல்கிறாங்க, நீ இங்கே வந்து தாண்டா பேரண்டு எனக்கு வந்து பெரிய கிஃப்ட்டு, இந்த கிஃப்டெல்லாம் எதுக்கு அப்படின்னதும், இருந்தாலும் தாத்தா உங்களோட பிறந்த நாளை வந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த வருஷம் அது முடியல, கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் நல்லா வந்து உங்களோட பிறந்த நாளை சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனியோட அப்பா அவங்களும் வந்து ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு அவரும் வாழ்த்து சொல்லிட்டு போகிறாரு. அப்புறம் வரிசையாக கீழே இருக்கிற எல்லாருமே வந்து பெரியவங்க இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கோபி வந்து வராரு கையில் வந்து கிஃப்டோட. அப்போ வந்து உடனே தாத்தாக்கும் பாட்டிக்கும் அப்படியே அவங்கள பார்க்க கூட சுத்தமாக வந்து பிடிக்கல. இங்கே யாரும் இங்கே நிற்க வேணாம், முதல்ல இங்கே இருக்கிறவங்கள கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஈஸ்வரிட்ட வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க, அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் உங்கள் உங்களோட பையன், வந்து நான் உங்களுக்காக ஆசை ஆசையாக இந்த கிஃப்ட்டை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை வாங்கிட்டு நீங்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து ஒரே அடியாக சொல்லிடுறாரு, இந்த பாரு, இந்த நல்ல நாளில் நான் எதுவுமே திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஆசீர்வாதம்ன்றது மனசார ஒருத்தருக்கு தர வேண்டியது, என்னால் ரெண்டு மனசோடெல்லாம் ஆசீர்வாதம்லாம் பண்ண முடியாது, ஒழுங்காக இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படின்னு தாத்தா வந்து சொல்கிறாங்க. அப்பா ப்ளீஸ்ப்பா இதை வாங்கிக்கோங்கப்பா அப்படின்ட்டு அந்த கிஃப்ட்டை நீட்டுறாரு. உடனே அதை வாங்கி தூக்கி எறிஞ்சிடுறாரு. உடனே வந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, ஒரு நல்ல விசேஷம் நடக்கும்போது எந்த பிரச்சனை எதுவுமே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனியோட அப்பாலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் சரின்னு சொல்லிட்டு கோபி வந்து கீழே இறங்கி போயிடுறாரு. ரொம்ப அவருக்கு அசிங்கமாக போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இவங்களை விட்டு தவிர மற்றது எல்லாருமே நின்று ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் ஏக்கத்தோட கீழே நின்று பார்த்துட்ருக்காரு. இவரோட மொபைலில் வந்து அவர் வந்து ஃபோட்டோலாம் எடுக்கிறாரு. பாக்யா வந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து மாமனார் மாமியாருக்கெல்லாம் ஊட்டுறாங்க. அதே மாதிரி பாட்டி வந்து திரும்ப பாக்யாவுக்கு ஸ்வீட் ஊட்டும் போது கோபிக்கு வந்து அப்படியே ஆத்திரமாக எரிச்சலாக வருது. எல்லா ஃபோட்டோலையும் பாக்யா இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு அப்படியே கோவம் கோவமாக வருது. உங்களுக்கு கோவப்படுறதுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட தகுதியே இல்லை கோபி, நீங்கள் எதுக்கு கோவப்படுறீங்க? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து எழிலு, அமிர்தா, அப்புறம் செழியன், ஜெனி எல்லாம் சேர்ந்து பாட்டி கூட வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. இந்த மாதிரி ஹாப்பி மூமெண்ட்ஸாக கொஞ்ச நேரம் காட்டுறாங்க. அப்புறம் வந்து சரி எல்லாரும் வந்து சாப்பாடு ரெடியாக இருக்குது, வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து எல்லாரும் இன்வைட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாருமே வந்து போயிடுறாங்க. பாட்டி வந்து கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க பாட்டிக்கு தெரிஞ்சவங்க வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்துட்டு கோபி வந்து அவங்க அம்மாட்ட பேசுறதுக்காக ஸ்டேஜுக்கு வந்து வராரு. கோபியை பார்த்ததுமே பாட்டி வந்து போகிறதுக்கு போகிறாங்க. அம்மா ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோ பாருடா, உன்னை பார்க்குறதுக்கோ பேசுகிறதுக்கோ சுத்தமாக எனக்கு வந்து எந்த விருப்பம் எதுவுமே கிடையாது. அதனால் தேவையில்லாமல் இங்கே நின்று என்னோட கோவத்தை வந்து கிளறிட்டு இருக்காது அப்படின்னு சொன்னதும், அம்மா நான் தப்பு தான்மா, நான் பண்ணது வந்து தப்பு தான். ராதிகா வந்து கீழே விழுந்தப்போ இங்கே தான் தள்ளி விட்டீங்கன்னு சொன்னப்போ நான் எதுவுமே பேசாமல் இருந்தது தப்பு தான். அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனைலாம் கொடுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டா நீ வந்து அந்த ஒரு தப்பை மட்டும்தான் பண்ணியா? சொல்லுடா, இது வரைக்கும் நீ அந்த ஒரு தப்பை தான் பண்ணிருக்கியா? ஆ கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்தில் வயசான அப்பா அம்மா, நல்லா வளர்ந்த பசங்க, இவங்க எல்லாரையும் விட்டுட்டு உனக்கு பிடிச்ச பொண்ணை வந்து நீ கல்யாணம் பண்ணிட்டு போனியே, அப்போ நீ பண்ணது தப்புன்னு சொல்லி தெரியலையா? ஆ பைய கல்யாண வயசில் ஒரு பொண்ணு வேற இருக்கா, நாளைக்கு அவளோட வாழ்க்கை எப்படி அமையும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷமாவது நீ வந்து நினச்சி பார்த்தியா? அது வந்து உனக்கு தப்புன்னு சொல்லி தெரியலையா? ரெண்டு பசங்க ரெண்டு மருமகளுங்க இவங்கெல்லாம் இருந்தும் இந்த குடும்பத்தை பற்றி எதுவுமே நீ வந்து கவனிக்காம உன்னோட சந்தோஷம்தான் போ முக்கியம்னு சொல்லி சொன்னியே போனியே, அது வந்து உனக்கு தப்புன்னு தெரியலையா? இந்த மொத்த குடும்பத்தையும் வந்து நீ வந்து சிதைச்சிட்டல்ல. ஒரு குருவி கூடு மாதிரி அழகாக இருந்தது இந்த குடும்பம், இதுக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆனால் அது எல்லாத்தையும் கெடுத்துட்டு உனக்கு உன்னோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம் நீ போனியே, அது வந்து உனக்கு தப்புன்னு தெரியலையா? வயசான அப்பா அம்மா ரெண்டு பசங்க மருமகளுங்க பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம எல்லாருக்குமே வந்து ஆதாரமாக இருந்தது உன் ஒருத்தனோட வருமானம் தானே. எங்களை வந்து நிர்கதியாக அப்படியே விட்டுட்டு போனியே, நாங்களாம் என்ன கதியாவோன்னு கொஞ்சமாவது நீ வந்து யோசிச்சு பார்த்தியா?
பாக்யா பாக்யா ஒருத்தி தான், நீ போனதுக்கப்புறம் நம்ம மாமியார் நம்ம மாமனார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க நம்ம குடும்பம்னு சொல்லிட்டு ஒருத்தி தான் ஓடா வந்து தேஞ்சு எங்கள் எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கா. நீ வந்து போனதுக்கப்புறம் எங்கள் யார் மேலேயாவது நீ வந்து அக்கறையாக இருந்திருக்கியா, என்ன ஏதுன்னு பார்த்தியா? நீ இவ்வளோ தப்பு பண்ணியும் உன் நீ வந்து என்னோட பையன், உன்னை எப்படி விட்டு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு என்னால் விட்டு கொடுக்க முடியாமல் நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்தேன். ஆனால் வந்ததுக்கு நீ வந்து எவ்வளோ பெரிய பரிசை வந்து எனக்கு வந்து கொடுத்த, அதையெல்லாம் வந்து மறந்துட்டு இப்போ உன் கூட வந்து பேச சொல்கிறியா? இவன் என்ன கிழவி, நம்ம எவ்வளோ தப்பு பண்ணாலும் கொஞ்ச நாள் வந்து கோவமாக இருப்பா, அதுக்கப்புறம் சகஜமாக பேசிடுவான்ற நினப்போட தானே இப்போ வந்து பேச வந்திருக்க. உன் மேலே எனக்கு இருக்கிற கோபம் நான் சாகிற வரைக்கும் போகாது, அதனால நீ வந்து இனிமேல் என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றலாம் முயற்சியே பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க? நான் வந்து இப்பயும் உங்கள் மேலே பசங்க மேலெல்லாம் அக்கறையாக தாம்மா இருக்கேன். பசங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் வந்து நிற்கலையா, ஏதோ இப்போ இனியாக்கு பிரச்சனைன்னு வரும்போது கூட நான் வந்து நிற்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அதுக்கு பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஆமாப்பா வந்து நின்ன, எப்படி வந்து நின்ன, என்னமோ பாக்யானால தான் எல்லா பிரச்சனையும் நடந்த மாதிரியும் பாக்யா வளர்த்தது சரியில்லை, நீ தான் வந்து இனியா மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கிற மாதிரி அவளை திட்டுறதுக்குன்னு தான் நீ வந்து வந்த. இன் ஆமாம், இனியா வந்து ஒரு தப்பு பண்ணா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போனா போலீஸ் வந்துச்சு, உன் பொண்டாட்டி வந்து போலீஸில் பிடிச்சிட்டு போகாமல் வந்து நின்று காப்பாற்றினா, உடனே நாங்கள் வந்து அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நீ வந்து பாக்யாவை திட்டின, இது வரைக்கும் தானே உனக்கு தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இனியா வந்து என்ன மனநிலையில் இருக்கா, என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னதும் என்னம்மா நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஆ என்னம்மா நடந்ததா, இப்போ வந்து கேளு, என்னமோ பசங்க மேலே அக்கறை இருக்கு அக்கறை இருக்குன்னு சொன்ன இனியா வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிக்க போயிட்டா தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாண்டா, இது வரைக்கும் அவளுக்கு என்ன வயசாகுது, பத்தொம்போது வயசாகுது, இது வரைக்கும் அவள் ரெண்டு தடவை வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கா. எப்போ நீ வந்து வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம். இதெல்லாம் வந்து யாரால, எல்லாமே உன்னால தானே, நீ மட்டும் ஒழுங்கான அப்பாவா, குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லி இருந்ததா இவ்வளோ பிரச்சனை வந்து நடந்திருக்குமா? இவ்வளோ பிரச்சனையும் தாங்கிட்டு எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தியா ஓடிட்டு இருக்கா பாக்யா, அவ தாண்டா எங்களுக்கு வந்து முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற பிரச்சனையை எப்படியெல்லாம் சரி பண்ணுறது, எங்களை வந்து எப்படியெல்லாம் சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு மட்டும்தான் அவள் வந்து யோசிக்கிறா. அவளை பற்றி கொஞ்சம் கூட அவள் வந்து நினச்சி பார்க்குறதே கிடையாது. ஆனால் நீ உன்னோட சந்தோஷம் உன்னோட கௌரவம் இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாரையும் அப்படியே நிர்கதியாக விட்டுட்டு போயிட்டல. இனிமேல் உன்னை பற்றி நாங்கள் எதுக்குடா கவலைப்படணும்? நான் திரும்பவும் சொல்கிறேன், இனிமே வந்து அம்மா அம்மா நிற்கிறது, பசங்களுக்காக பேசுகிறேன்னு வந்து பேசுகிறது எதுவுமே நீ வந்து பண்ண தேவையில்ல. தயவு செஞ்சு நீ எனக்கு ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சா இனிமேல் என் மூஞ்சிலேயே முழிக்காத, வந்தாலும் நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேன், நான் செத்தாலும் நீ வந்து எனக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. அம்மா என்னம்மா இப்படி சொல்கிறீங்கன்ட்டு கோபி வந்து ஒரே அதிர்ச்சியாக நிற்கிறாரு. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பாட்டி நல்லா பாயிண்ட் பாயிண்டாக போட்டு கரெக்டாக தான் கோபியை வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ தடவை வந்து பாட்டி கேட்டுட்டாங்க. ஆனால் கோபி வந்து இப்பையும் பாக்யா மேலே தான் வன்மத்தை கக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரே தவிர மற்றபடி இந்த குடும்பத்துக்கு நீ என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கும்போது சொல்கிறதுக்கு அவர்கிட்ட பதிலே இல்லை.
இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா இனியா வந்து சூசைட் அட்டம் பண்ணதுக்கு நீ தான் காரணம்னு பாக்யாவை குற்றம் சொல்கிறதுல தான் கோபி இருப்பாரே ஒழிய தன்னோட தவறை கண்டிப்பாக அவர் திருத்திக்க போகிறதும் கிடையாது. ஸோ இனி அடுத்தடுத்த எபிசோட்ஸில் என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.